Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி சாதம் சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பரான முட்டை கீமா மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பல்லாரியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 பல்லு பூண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதை நல்லா இடித்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளி பழம் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் அன்றைக்கி 5 முட்டை அவிச்சு வச்சுருந்தேன். அதை இந்த மாதிரி கேரட் துருவுறதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நம்ம துருவின முட்டையை வெங்காயம் தக்காளி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் நல்லா நிறைய குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இறக்கிக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை தான் இருந்தால் அதனால நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சாதம் சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.